நண்பர்களே, நாம் அன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கக்கூடியவங்க அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில அடிப்படை விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிகம் அப்படின்னு போயிட்டாலே சில நபர்கள், அதாவது ஒரு சில நபர்கள் வந்து சிவ மந்திரங்களை பிரயோகம் பண்ணுவாங்க. சரிங்களா? எல்லா மாந்திரிக வேலைகளும் பண்ணி கொடுக்கறதுக்கு சிவ மந்திரங்களை பிரயோகம் பண்ணுவாங்க. நிறைய மற்ற மாந்திரிகர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர் அவங்க அவங்க இஷ்ட தெய்வங்களுடைய மந்திரங்களை பிரயோகம் பண்ணுவாங்க. சில பேர் சக்தியுடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணுவாங்க. இந்த சில பேர் பார்த்திங்கன்னா மற்ற மந்திரங்கள், பொதுவான மந்திரங்களை, தாந்திரிக விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிப்பாங்க. ஆனால் இந்த சிவ மந்திரங்களை பிரயோகம் பண்ணுறதுக்கும் மற்ற மந்திரங்களை பிரயோகம் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. சரிங்களா? மணி அவங்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதாவது சிவ மந்திரத்தை நாம் பிரயோகம் பண்ணி ஒரு செய்வினை, ஒரு ஏவல், மாரணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் இருக்கேன், நான் வந்து சிவ மந்திரத்தை பிரயோகம் பண்ணி ஒரு நபருக்கு வந்து நான் மாரணம் பண்ணுறேன், அதாவது என்னுடைய எதிரிக்கு நான் வந்து மாரணம் பண்ணுறேன், அதாவது சிவ மந்திரத்தை வச்சு மாரணம் பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து மற்ற தெய்வங்களை வச்சு மாந்திரிகம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்கனால கண்டுபிடிக்க முடியாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நான் வந்து இப்போ சிவ மந்திரத்தை வச்சு ஒரு மாரணம் பண்ணுறேன் என்னுடைய எதிரிக்கு அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ அந்த எதிரி என்ன பண்ணுறான், போய் வேற ஒரு மாந்திரிகர் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக தெரியுது, அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு வேற ஒரு மாந்திரிகரை போய் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க அதை பார்க்கும்போது அவங்களுடைய கண்களுக்கு அது வந்து புலப்படாது. புரியுதுங்களா? சிவமந்திரத்தால் பிரயோகம் பண்ண விஷயங்கள் அவ்வளவு எளிதில் மற்ற மாந்திரிகர்களுக்கு புலப்படாது. இது ஒரு விஷயம் இருக்குது. புலப்படாது அப்படின்னா கண்டுபிடிக்க முடியாது, அதுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் வந்து சிவமந்திரங்களால் பிரயோகம் பண்ண மாந்திரிக விஷயங்களை, சரிங்களா, சிவமந்திரம் கொண்டு தான் உடைக்க முடியுமே ஒழிய மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடியவங்க அவங்க தெய்வங்களுடைய மந்திர பிரயோக முறைகளை கொண்டு எதுவுமே பண்ண முடியாது. இது அனுபவத்தில் உண்மை உண்மையான விஷயம். சரிங்களா? அதாவது இப்போ நான் வந்து சிவ மந்திரத்தை வச்சு என்னுடைய எதிரிக்கு நான் ஏதாவது பண்ணுறேன், ஒரு மாரணம் பண்ணுறேன், ஒரு ஏவல் பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு வச்சுக்கிறோம்.
அதை போய் வேறு ஒரு மாந்திரிகர்கிட்ட அவங்க சரி பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த மாந்திரிகர் ஒரு காளியை கும்பிட்றவர், இல்லை ஒரு முனீஸ்வரனை கும்பிட்றவங்க, அதை வச்சு அவங்க மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். அவங்க வந்து இந்த சிவமந்திரத்தால் பிரயோகம் பண்ணப்பட்ட விஷயத்தை உடைக்க முடியாது. புரியுதுங்க? முதல் விஷயம் கண்ணில் தென்படாது ஒன்று. ரெண்டாவது விஷயம் அவ்வளோ எளிதில் அதை வந்து உடைக்கவும் முடியாது. அப்போ யார் அதை உடைக்கலாம் அப்படின்னா, சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ணுறவங்க அதை உடைக்கலாம். சரிங்களா? சிவமந்திரத்தை வச்சு மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறவங்க அதே முறையிலே உடைக்கலாமே ஒழிய, மற்ற தெய்வ விஷயங்கள் தெய்வ தேவதைகளை வச்சு மாந்திரிகம் பண்ணுறவங்க அதை அவ்வளோ எளிதில் உடைக்க முடியாது.
அதே போல் வந்து சிவ மந்திரங்கள் இந்த அளவுக்கு சக்தியாக இருக்குது, இதை ஏன் யா எல்லாருமே செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? அவங்க அவங்க தெய்வங்களுடைய மந்திரத்தை மட்டுமே பிரயோகம் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா சக்தியுடைய மந்திரம், இல்லை துஷ்ட மந்திரம், இந்த மாதிரியான மந்திரங்களையே கையில் எடுக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த சிவ மந்திரங்களை எல்லாரும் ஏன் கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அதற்கும் காளிமாமுனி ஒரு விளக்கம் ஒன்று சுவடியில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சிவ மந்திரமானது மாறலாக்கி நடிக்கும் அப்படின்னு காளிமாமுனி சொல்லியிருக்காங்க. அதாவது உள் கட்டுப்பாடு இல்லாதவன், சரிங்களா, அதாவது சுய கட்டுப்பாடு இல்லாதவன் சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது, அது மாந்திரிக விஷயத்துக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ஒரு விஷயத்துக்காக இருக்கட்டும், சுய கட்டுப்பாடு இல்லாதவங்க வந்து சிவமந்திரத்தை நம்ம கையில் எடுத்து பிரயோகம் பண்ணும்போது, அது மாந்திரிகமாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு விஷயத்துக்குமா இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. நீங்கள் பொதுவாக சிவமந்திரத்தை எடுத்து சுய கட்டுப்பாடு இல்லாதவங்க பிரயோகம் பண்ணும்போது மாறலாக்கி நடிக்கும் மடா அப்படின்னு சொல்கிறாங்க. நடிக்கும் அப்படின்னா ஏமாத்துறது, வேலை செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேலை செய்யாது. புரியுதுங்களா? வேலை செய்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் அதை பண்ணும்போது, ஆனால் வேலை செய்யாது. சரிங்களா? அதாவது சுய கட்டுப்பாடு இல்லாதவனிடத்தில் சிவமந்திரம் பிரயோகம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நிறைய மாந்திரியர்கள் ஏன் வந்து சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்க அவங்க தெய்வங்களை வச்சே மாந்திரிக விஷயங்கள் பண்ணிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இதுதான்.
அதே போல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட சுய கட்டுப்பாடு இருக்குது, அப்போ மாந்திரிகம் உங்ககிட்ட வேலை செய்யுது அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆனால் தொழிலுக்காக, ஏன்னா மாந்திரிகத்தை தொழிலாக எடுக்கக்கூடியவங்க அதை பண்ணலாம். ஆனால் சுய விருப்பு வெறுப்புகளுக்காக சுய விருப்பு வெறுப்புகளுக்காக இந்த சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது, சரிங்களா, ஆபத்தாக எதிரி மேலேயோ இல்லை தன் விரும்பின பெண்ணை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டோ இந்த சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. அதாவது சில நேரங்களில் பைத்தியம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சில நேரங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வம்சம் அது அழிஞ்சு போகும் அப்படிங்கிறார். சரிங்களா? அதாவது ஆடு மாடுகள் இறந்து வம்சம் வம்சம் இழந்து போகும், வீட்டில் மரணம் உண்டாகும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். எதற்காக எப்படின்னா தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்காக, மாந்திரிக தொழிலாக இல்லாமல் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்காக இந்த சிவமந்திரத்தை ஒரு நபர் தவறாக பயன்படுத்தக்கூடிய பட்சத்தில் அது அவங்கக்கிட்ட சுய கட்டுப்பாடு இருக்குது, அப்போ அந்த இது வேலை செய்யுது அப்படின்னா அதனுடைய பிரதிபலனாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் காளிமாமனுடைய சுவடியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா சிவமந்திர மாந்திரிக பிரயோக முறைக்கு ஈடு என கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட தெய்வ தேவதம் பூதகணங்களும் இந்த சிவ மாந்திரிக விஷயங்களுக்கு கட்டுப்படும். புரியுதுங்களா? இதில் உள்ள மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இதுதான். நீங்கள் எப்பேற்பட்ட மாந்திரிக விஷயங்கள் யார் பண்ணியிருந்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்ட இப்படியே சொல்கிறார், அந்த குருமார்கள் மிகப்பெரிய மாந்திரிக குருமார்களும் இந்த சிவப்பிரயோக முறைக்கு முன்னாடி ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இதே மாதிரியே சுவடியில் அப்படியே சொல்லியிருக்கார். எப்பேற்பட்ட மாந்திரிக குருமாரும் இந்த சிவமந்திர மாந்திரிக பிரயோக முறைக்கு ஈடு கொடுக்க முடியாது, தோற்று போவாங்க அப்படின்னு சொல்கிறார். போல் சிவமந்திர பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு மாந்திரிகருக்கு எந்த ஒரு தெய்வ தேவதைகளையும் வசியம் பண்ணாமலே ஏவல் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்போ நான் வந்து சிவமந்திர பிரயோகம் பண்ணுறேன், அதாவது சிவமந்திர பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு மாந்திரிகர் அப்படின்னு வச்சுக்கிறோம். நான் வந்து எந்த தெய்வ தேவதைகளையுமே வசியம் பண்ணாமலேயே நான் அந்த தெய்வத்தை அழைச்ச உடனே அது வந்து ஏவல் கேட்கும். ஏவல் கேட்குறதுனா நான் சொல்கிறத செய்யும் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஏவல் கேட்கும் அப்படின்னு சுவடிகளில் நிறைய சுவடிகளில் இருக்கும். ஏவல் கேட்குறதுன்னா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏவல் கேட்குறதுன்னா நம்ம சொல்கிறத செய்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே போல் பணிந்து நிற்கும் அப்படின்னா இதே அர்த்தம் தான். சரிங்களா? உங்களுக்கு முன் நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கிறதுக்கு உங்கள் முன்னாடி வந்து பணிஞ்சு நிற்கும் அப்படின்னு சுவடிகளில் குறிப்பு இருக்கும். அப்படின்னாலும் இதே அர்த்தம் தான். சரிங்களா? சில இடங்களில் வீரடங்கி மோகிக்கும் அப்படின்னு சில குறிப்புகளில் சுவடி குறிப்புகளில் இருக்கும். இப்படி வீரடங்கி மோகிக்கும் அப்படின்னா தன்னுடைய கெத்துன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆமாம், தன்னுடைய தெய்வத்துடைய கெத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வீரம், ஆக்ரோஷம் இதெல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு உங்களுக்கு வசியமாகும் அப்படிங்கிறது அர்த்தம். மோகிக்கிறது அப்படிங்கிறதுல இந்த வசியமாகும் அப்படிங்கிறது தான் அர்த்தம் இதுக்கு. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.